லதா வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் வந்து கஞ்சி கொண்டு வந்திருக்காங்க. Can you believe? இவ்வளோ பேருக்கு கஞ்சி இருக்கிறார். அவர்களை வருக வருக என்று அழைக்கிறோம். வாங்க சார். திரு சத்யநாராயணா அவர்கள் விளக்கை ஏற்றி வைப்பார். சட்டமன்ற உறுப்பினர் விளக்கை ஏற்றி வைத்து இந்நிகழ்ச்சியை துவங்குவார். வாங்க சார். சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரபாகர் ராஜா அவர்களை விளக்கேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இல்ல, ஒவ்வொரு நீங்க வாங்க. நம்முடைய ஸ்பெஷல் கெஸ்ட் திரு ராமச்சந்திர வர்மன் அவர்களை விளக்கேற்றுமாறு அழைக்கிறோம். திரு ராமச்சந்திர வர்மன் அவர்களை விளக்கேற்றுமாறு அழைக்கிறோம். He has written a beautiful book, ஆயுர்வேதம் எனும் அற்புதம் அப்படின்னு ஒரு புக்கை எழுதியிருக்க. Is our special guest today. Thiru Thillai Pandian அவர்களை விளக்கேற்றுமாறு அழைக்கிறோம். திரு குமரவேல் அவர்களை விளக்கேற்றுமாறு அழைக்கிறோம். திரு குமரவேல் அவர்களை விளக்கேற்ற வருமாறு அழைக்கிறோம். திரு சுவாமிநாதன் அவர்களை விளக்கேற்ற அழைக்கிறோம். Rajiv, come this side. திரு சுவாமிநாதன் அவர்களை விளக்கேற்ற வருமாறு அழைக்கிறோம். சேஷு மாமா அவர்களை விளக்கேற்ற வருமாறு அழைக்கிறோம். சேஷு மாமா. திரு கோவிந்த சுவாமி அவர்களை விளக்கேற்ற வருமாறு அழைக்கிறோம். கோவிந்த சுவாமி அவர்களை. திருமதி ஸ்ரீமதி மாமி அவர்களை
ஒரே நிமிஷம். சுதந்திர காற்றை அனுபவித்தது நான், கோவிந்தசாமி ஐயா, இன்னும் வேற யாரும் தெரியாது. ஏன்னா நாங்களாம் 1947க்கு முன்னாடியே பிறந்துட்டோம். 1939, இவர் 1942. ஸோ ஆக்சுவலாக சுதந்திர காற்று அப்படின்னு அனுபவிச்சது நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம். இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியாது. உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சதோ இல்லையோ தெரியாது. அடிமை நாட்டில் இருந்து சுதந்திரத்தை August 14 midnight 12 o'clock வீட்டில் ரோடு பூரா கோலம் போட்டு பாயசம் ப்ரிப்பேர் பண்ணி அதெல்லாம் ஜோரா என்ஜாய் பண்ணுவாங்க. அப்போ 8 வயசு 9 வயசு எனக்கு. ஸோ எங்களுக்கு அந்த பெருமை நான் சொல்லதான் வந்தோம். ஓ.
Thank you மாமா. கார்த்திகேயன் அவர்களை விளக்கேற்ற வருமாறு அழைக்கிறோம். வரார் வரார், வாங்க மாஸ்டர். இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரபாகர் ராஜா அவர்கள் கொடியை ஏற்றி வைத்து சுதந்திர தினத்தை துவக்கி வைப்பார். Raji, come here.
Vande
Raji, come no.
Pillai sir, தாயின் மணிக்கொடி பாடுங்க.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநம் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
மக்களுக்கு.
மிக ஒரு அற்புதமான விஷயம் யோகாவை செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று 19வது ஆண்டு விழாவை இந்த பகுதியிலே நீங்கள் தொடங்கியிருக்கிறீர்கள். அதுவும் மிக மிக ஒரு நன்னாளில் நாம் சுதந்திரம் பெற்ற நாளில் தொடங்கியிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தா ஒரு ஐயா வந்து பேசுனாங்க, நீங்களாம் சுதந்திர காற்று அனுப்பிச்சிருக்கீங்களான்னு தெரியாது, 2 பேர் நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம்னு சொன்னது ஒரு மிக ஒரு பெருமையாக ஒரு பூரிப்படைக்கூடிய விஷயமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் இந்த இடத்துல இருக்கிறார் என்பது நமக்கு பெருமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே உங்களுக்கு எல்லாம் என்னுடைய ஒரு சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த சுதந்திர தினம் உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவர் ப்ரொஃபசர் அப்துல் கலாமோட இவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்கார். அந்த பெருமைக்குரியவர். ஆயுர்வேதத்தில் கரை கண்டவர். யோகாவை பற்றி இவர் ஒரு அழகான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதை சட்டமன்ற உறுப்பினர் இப்போது வெளியிடுவார். நம்ம சட்டமன்ற உறுப்பினர் யோகாச்சாரியா திரு சத்யநாராயணன் அவர்கள் ஆயுர்வேதம் எனும் அற்புதம் இந்த புக்கை எல்லாருக்கும் கொடுக்க போறோம். அருமையான புத்தகம். இந்த புக்கை எல்லாம் படித்து பயன்பெற கேட்டுக்கொள்கிறோம். நீங்க எல்லாருக்கும் எழுதலாம். சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரபாகர் ராஜா அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டு நம்மை கௌரவிக்கிறார். ஆயுர்வேதம் எனும் அற்புதம். அமர் சந்திரவர்மன் அவர்கள், அவர் பார்த்தாலே தெரியுது ஆயுர்வேதம் எவ்வளவு. Sir, how old are you sir? He is 84 it seems. 84 years young man, Ayurveda doctor actually. எல்லா நோய்களுக்கும் அவர்கிட்ட கேட்டாங்க நீங்க வந்து அவர் மெடிசன்ஸ் கொடுத்துருவாரு வித்தவுட் எனி அலோபதி.
அப்படியே பட்டன் தட்டின மாதிரி வந்துட்டே இருக்கும் வார்த்தை.
ஆமா ஆமா.
இது வந்து பெரிய சாதனை. அவரே ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தை ஒரு கடவுள் எப்படி அற்புதத்தை நிறைய நிகழ்த்தி இருக்காரோ அது மாதிரி அற்புதமா நிறைய
Thank you so much, thank you so much.
ஒரு
சட்டமன்ற உறுப்பினர் சீக்கிரமாக கிளம்பணும். நம்ம அவரோட டைமை வேஸ்ட் பண்ண முடியாது. அவர் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாரு.
அதாவது நம்ம கிட்ட எப்பவுமே வந்து மிங்கிள் ஆனவர் தான் நம்ம சட்டமன்ற உறுப்பினர். யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. அவங்க சிஎம் ஃபங்க்ஷன் வேற போனோம். அதுவும் இல்லாமல் இங்கே நம்ம செக்டார்ல வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரியும் விருகை தொகுதினா எவ்வளோ பெரிய இடம்னு. எல்லாருமே அவரை எதிர்பார்க்குறாங்க, எல்லாருமே அவரை கூப்பிடுறாங்க இல்லைங்களா? ஸோ அதனால நம்மளும் வந்து அவருக்கு ரொம்ப சிரமம் கொடுக்க வேண்டாம், வேற ஒன்றும் இல்லை. இந்த ப்ரைஸை இப்போ கொடுத்துருவாங்க. அந்த
Yeah, prize distribution starts now. All of you please sit, be seated in your place. All of you please be seated in your place. Prize distribution starts now. First prize. ஆண்கள் முதல்ல எப்பயுமே ஜென்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் தான் இந்த இடத்துல. இல்ல, அவங்களுக்கு 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மூத்த யோகிகள். First prize goes to Ezhumalai master. வாங்க ஏழுமலை மாஸ்டர். செகண்ட் பிரைஸ் ரெண்டு பேருக்கு நம்ம ஷேர் பண்றோம். திரு சக்கரபாணி அவர்கள், திரு எல்.எஸ். யாதவ் அவர்கள். திரு சக்கரபாணி அவர்கள், திரு எல்.எஸ். யாதவ் அவர்கள். இவங்கெல்லாம் above 50. Give a big hand please. Please clap all of you. Thiru Chakrapani அவர்கள், எல்.எஸ். யாதவ் அவர்கள். பிலோ 50 திரு சுகுமார் அவர்கள். Thiru Sukumar please come. And second prize goes to Obli Perumal. இல்ல, இது அவங்க வந்து நின்னுப்பாங்க. No, they'll come and stand only. Don't worry. They'll come and stand. பெண்கள் லேடிஸ்ல மூத்த யோகிகள் திருமதி ஜெயந்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். We have to come and stand. He is getting late for him. திருமதி காமாட்சி வெங்கடேசன் அவர்கள். கொஞ்சம் எல்லாரும் லைன்ல நின்னீங்கன்னா அவங்க ஈஸியா இருக்கும். திருமதி ஜெயந்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திருமதி காமாட்சி வெங்கடேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து பாரதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Bharathi and Sudha. Second prize goes to Sudha, first prize goes to Bharathi. Bharathi one. Sudha அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இப்போ சில பேரோட ரொம்ப நல்லா பண்ணினாங்க, அவங்களுக்காக சில பிரைசஸ் நாங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். திரு கோவிந்தசாமி அவர்கள், திரு அகோரம் அவர்கள், திரு சங்கர் அவர்கள், திரு அப்பாவு அவர்கள். Can you please come? He has to go fast. Thiru Govindasamy அவர்கள், கோவிந்தசாமி அவர்கள் இப்படியே வாங்கி, அப்படியே வாங்கி. திரு கோவிந்தசாமி அவர்கள், திரு அகோரம், திரு அகோரம் இங்கே அப்படின்னு இருக்காங்க.
Sorry sorry sorry.
திரு சங்கர் அவர்கள்,
சொல்லுமா.
திரு சங்கர் அவர்கள், திரு அப்பாவு அவர்கள்.
லேடிஸ்ல திருமதி திலகவதி அவர்கள், திருமதி சீதா அவர்கள், திருமதி திலகவதி, திருமதி சீதா, திருமதி ராஜி அவர்கள், திருமதி காமாட்சி ரேணுகோபால் அவர்கள்.
உங்களுடைய யோகா குழுவின் சிறந்த தலைவராக இருக்கின்ற நமது ராம் அவர்களுக்கு உங்களுடைய யோகி கிருஷ்ணகுமார் அவர்கள் ஒரு அன்பு பரிசை சட்டமன்ற உறுப்பினர் மூலம் வழங்குகிறார்.
கிருஷ்ணகுமாரை பற்றி இரண்டு வார்த்தைகள். ராமச்சந்திரன் எப்படி வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனையும் நல்லா பண்ணணும்னு நினைக்கிறாரோ, அவருக்கு ரைட் ஹேண்டா வந்து ஹெல்ப் பண்றது கிருஷ்ணகுமார். Give big hand. Thiru Ramachandran அவர்கள், அவர் நமது சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரபாகர் ராஜா அவர்களுக்கு சால்வை போர்த்தி மரியாதை செலுத்துவார். Thank you so much, sir. Valuable time. Thank you so much.